ஸோ சுகர் இருக்கவங்களுக்கு நாட்டு சர்க்கரை பெஸ்ட்டாக இல்லை வெள்ளை சர்க்கரை பெஸ்ட்டாக அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரையில் வந்து சுகர் கேன்லேருந்து எடுப்பாங்க. அண்ட் வந்து glycemic index, அதாவது இது சாப்பிட்ட உடனே சர்க்கரை கூடுற தன்மை வந்து ஒரு மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. மீடியமாக ஏறும் வெள்ளை சர்க்கரையோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா. அண்ட் இதில் வந்து கொஞ்சோண்டு அயன், கொஞ்சோண்டு மினரல்ஸ் இருக்கும். அது வந்து இந்த வெள்ளை சர்க்கரையில் இருக்காது. அண்ட் வெள்ளை சர்க்கரை வந்து இந்த நாட்டு சர்க்கரையை ஃபுல்லாக ரிஃபைன் பண்ணியிருக்கும், இம்ப்யூரிட்டிஸ் இருக்காது, எந்த மினரல்ஸுமே இருக்காது. அண்ட் glycemic index கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கூட, அதாவது இது சாப்பிட்டோன்னே சட்டுன்னு சர்க்கரை கூடிரும். அண்ட் ரெண்டையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சர்க்கரை அளவுன்னு பார்த்தோம்னா ரெண்டுலேயுமே ஒரே அளவு தான் இருக்கும். ஸோ சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெண்டையுமே சாப்பிடக்கூடாது. ஸோ வேறு என்ன தான் சாப்பிட்லாம் அப்படின்னா பெஸ்ட்டு வந்து சர்க்கரையே இல்லாமல் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுதான் உண்மையிலே ரொம்ப பெஸ்ட்டு. அண்ட் இப்போ வேணாம், வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் வேணும் அப்படின்னா இந்த சுகர் ஃப்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஸ்டீவியான்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பிளான்ட் பேஸ்டு ஒரு நான் கலோரிக் ஸ்வீட்னர். அது அதாவது ஸ்வீட்டாக இருக்கும், ஆனால் எந்த கலோரிஸும் இருக்காது. அதை வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டேட்ஸு, இல்லைன்னா இந்த கிஸ்மிஸ், இந்த மாதிரி வேணால் 1 இல்லை 2 அந்த மாதிரி நம்ம செலக்டிவாக அதுவும் பார்த்து எடுத்துக்கலாம். பட் சர்க்கரையை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. Thank you.